ஏவல் அப்படின்னா என்ன சார்?
விரோதம் இருக்கிறவங்க, இவங்க நம்மளுக்கு பிடிக்காத இருக்கவங்க, இவங்க நல்லாவே இருக்கக்கூடாது, கை கால் விழுந்துடணும், அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து இந்த ஏவலை பயன்படுத்துவோம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
மனநலவுலையும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, ரொம்ப பா ஒரு விஷயத்த அவங்க தான் பேசியிருப்பாங்க, நானான் பேசுகிறேன்னு சொல்லுவாங்க. தன்னை தனியாக அவங்களே செவுத்தை பார்த்து பேசுகிறவங்களும் இருக்காங்க.
ஏவறத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சில பொம்மைங்களை வந்து தனியா அதுக்குன்னு ஸ்பெஷலாவே வந்து பண்ணி ஆணி எல்லாம் குத்துவாங்கன்றாங்களே, இது உண்மையா இல்லை உருட்டா?
இன்னைக்கு நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, என்ன பண்ணுவீங்க? சா கோயில் போகும்போது என்ன வாங்கிட்டு போவீங்க?
கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவேன், பூ, தேங்காய், பழம் இதெல்லாம் வாங்கிட்டு போவோம், கற்பூரம்.
கடவுள் கேட்கல இருந்தாலும் நம்ம யாரையுமே நீங்கள் தயவு செஞ்சு நம்பாதீங்க. உங்களுக்கு ஏவல் பில்லி சூனியம் இருக்கா, ஒரு கோயிலில் போய் நம்மளோட அன்றாட வாழ்க்கை ரியல் லைஃப்பில் ஏற்றத்தாழ்வும் கண்டிப்பாக இருக்கும்.
ஆமா,
அதுக்கு வந்துட்டு ஒருத்தன் சூனியம் வச்சுட்டா, நான் நல்லா பிஸ்னஸ் பண்ணியிருந்தேன், நல்லா அரிசி கடை வச்சுருந்தேன், இப்போ வியாபாரமே ஆகலை, ஆப்போசிட்டில் கடையில் வியாபாரம் நல்லா ஆகுது, அப்போ அவன் போய்
என்னென்ன மாதிரியான விஷயங்களை வச்சு இந்த ஏவலுக்கு பயன்படுத்துவீங்க?
உருவத்தை பிடிச்சி திணிச்சு என்ன ஒரு உயிரோட்டம் கொடுக்கணுமோ அதை ஃபஸ்ட்டு கொடுத்து அதுக்கு ஒரு ஆக்ரோஷத்தை கொடுத்துருவோம். லாஸ்ட்டில் வந்து அவங்க பேரை சொல்லி
தெய்வத்தை எப்படிங்க கட்டி போட முடியும்?
இந்த தெய்வம் வீட்டை காக்குது, முதல்ல அப்போ இந்த தெய்வத்தை கட்டுவோம், இந்த தெய்வத்தை கட்டினாதான் நம்ம அம்புற ஏவல் உள்ள போகும். அந்தந்த குரங்கு இருக்கும் பார்த்தீங்களா, கண்ணு முடியணும், காது கேட்காம வாய் மூடணும், அந்த மாதிரி தான் நான் இருக்கிற வரவங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் அனுபவங்கள் கற்றுக்கினேன். ஒன்றா ரெண்டான்றது ஒரு பயங்கரமாக இருக்கும். வயசு பிள்ளைகள் முதல் கொண்டு காலேஜ் பிள்ளைகள் முதல் கொண்டு ரொம்ப நிறைய பேர் நோய் நொடி ஆயிரம் பிரச்சனை ஆயிரம் கஷ்டத்தில் இருக்கிறவங்க தானே எங்ககிட்ட வரீங்க. ஆன்மீகத்தில் உட்காரங்களுக்கு பல பிரச்சனை. இப்போ நீங்கள் சொல்கிற ஆளுங்களை நான் சொல்கிறேன், இவங்க அவங்கன்னு சொல்லாமல் இப்போ நீங்கள் என்கிட்ட சொன்னீங்களா பல லட்சங்களை ஏமாத்திட்டு ட்ரெண்டிங்கில் இருக்கு.
கடவுள்கிட்ட அவங்க உண்மையா இருக்காங்களா இல்ல கடவுள் பேர் சொல்லி ஏமாத்துறாங்கன்னு தெரியலையே.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Taste Daily. Taste the Daily.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். பல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம பதிவாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம கூட பால் முனீஸ்வரன் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
பொதுவா இந்த pilli suniyam eval இது போன்ற நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த ஏவல் அப்படின்னா என்ன சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா ஏவல் நம்ம நிறைய விஷயத்தில் பேசியிருப்போம், நிறைய தொலைக்காட்சியில் நம்ம அறிவிப்பு கொடுத்துருக்கோம், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு. அதாவது ஏவல் பார்த்தீங்கன்னா இப்போ தனிப்பட்ட முறையில் வந்து விரோதம் இருக்கிறவங்க, இவங்க நம்மளுக்கு பிடிக்காத இருக்கவங்க, அந்த மாதிரி சொத்து இடம் பிரச்சனை இருக்கவங்க, இவங்க நல்லாவே இருக்கக்கூடாது, கை கால் விழுந்துடணும், அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து இந்த ஏவலை பயன்படுத்துவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பாதிப்பு வந்து ரொம்ப மனநலவுலையும் சரி உடல் ரீதியாகவும் சரி ரொம்ப பாதிக்கப்பட்ட மாதிரி ஆகிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எவ்வளோ ஒரு வருமானத்தையும் எவ்வளோ லட்சக்கணக்கில் சேர்த்து வச்சுருப்பாங்க, சம்பாரிச்சு வச்சுருப்பாங்க, இடம்லாம் இருந்திருக்கும். ஆனால் காலங்கட்டம் போக போக அவங்களுடைய பிஸ்னஸ் லாஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் தொழில்நுட்பமும் சரியாக முன்னேற்றம் இருக்காது, எல்லாமே அடி சரிஞ்சு இவங்க ஒரு பத்து பேருக்கு கொடுத்துருப்பாங்க வேலை வாய்ப்பும் சரி, ஒரு பத்து பேருக்கு வருமானத்தையும் சரி. ஆனால் இவங்களோட நிலைமை மாறி இவங்க கையேந்திர நிலைமையாயிடும்.
ஓகே, இப்போ ஏவல் அப்படின்னாலே மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உடம்பு ரொம்ப உருக்கிடும், பித்து பிடிச்ச மாதிரி ஆயிடுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ ஒரு மனுஷனுக்கு ஏவல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் காட்டும்?
அதாவது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிறவங்களுக்கு வந்து உடம்பு நிலை சரியில்லாமல் ஆகிடும். சரிங்களா? ஒரு விஷயத்த அவங்க தான் பேசியிருப்பாங்க, நானான் பேசுகிறேன்னு சொல்லுவாங்க. தன்னைத்தனியாக அவங்களே செவுத்தை பார்த்து பேசுகிறவங்களும் இருக்காங்க. நம்மளோட உடம்பு பாகங்கள் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நாட்கள் போக போக அதாவது பார்த்தீங்கன்னா நல்லா குண்டாக இருப்பாங்க, ஒல்லியாகிடுவாங்க. சரிங்களா? ஒல்லியாக இருக்கவங்க ரொம்ப அப்படியே எப்படி அந்த எலும்பே தெரிகிற மாதிரிலாம் இருப்பாங்க. கை கால் விழுந்துடும். எந்த ஒரு இதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க அவங்க. எப்படி சொல்கிறது, யாருக்கும் எந்த கெடுதலும் நினச்சிருக்க மாட்டாங்க. இவங்க செஞ்சு வச்சது வந்து கை தூக்க முடியாத அளவுக்கு ஆகிடும். கால் ஒரு சைடு வராது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் ஏவல் மூலியமாக பண்ணலாம்.
இப்போ எனக்கு இந்த விஷயத்துல ஒரு மாற்று கருத்து இருக்குங்க. அதாவது இப்போ பொதுவாக வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரெஸ் நிறைய இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா தானா பேசுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம ஏவல் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னொன்று காதுல பேசுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை வந்து ஹாலோசினேஷன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
அது வந்து இந்த சீசோஃப்ரேனியா இது மாதிரி நிறைய விஷயங்கள் மன ரீதியான நோய்கள் தாக்கப்பட்டா
கண்டிப்பாக டெக்னாலஜி நிறைய வளர்ந்துருக்கு. சரிங்களா? நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு. பட் இருந்தாலும் ஒருத்தர் இது வந்து என்கிட்ட ஒரு விஷயம் கேஸ் நடந்த விஷயம். அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பயங்கரமாக படிச்சுன்னு இருக்கும். சரிங்களா? எப்போ பார்த்தாலும் புக்கும் கையுமா இருக்கும். ஃபோன் கூட கிடையாது. இந்த காலத்தில் யாருன்னா ஃபோன் நோண்ட மாட்டேன்னு சொன்னால் நம்புவோமா?
இல்லை,
ஆனால் அந்த பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய பெண்மணி. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா தினைக்கும் படிக்கிறது, ஸ்கூலுக்கு போகிறது, டியூஷன் போகிறது இப்படின்றது அந்த ஒரு கிளாஸ் ஒர்க்கு போயிட்டு இருந்தது. நாளாக நாளாக என்ன ஆயிடுச்சுன்னா, என்கிட்ட யாரோ பேசுகிற மாதிரி இருக்குது, நான் பாத்ரூமில் குளிக்கும் போது யாரோ எட்டி பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அவன் அலறி அவன் தாயாரிடம் சொல்ல, அப்போ இது ஏதோ போல் அக்கம் பக்கத்துலலாம் பேசியிருக்காங்க, எதுனா பார்த்து பயந்துருப்பா, இது பண்ணியிருப்பா அப்படின்ட்டு. எங்கள் இடத்துக்கு வரும்போது நம்ம எல்லாரும் சில பேர் ஏமாற்றக்கூடியவங்களும் இருப்பாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா சயின்ஸ் விஷயமா பார்த்தோம்னா மன நிம்மதி, அழுத்தம், டிப்ரெஷன் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இந்த பாதிப்பு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணாங்கன்னா எங்ககிட்ட இட்டுன்னு வரும்போது நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இல்லை இது ஏவல் கிடையாது, அவளுடைய அழுத்தம், மன அழுத்தம், நான் இப்படி படிக்கணும், நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும், நான் இவ்வளோ மார்க் எடுக்கணும், இந்த கோச் எடுக்கணும், இந்த காலேஜில் நான் சேரணும் அப்படின்ற ஒரு கட்டத்தில் இருக்குது.
அழுத்தம்,
ஏவல்ன்றது பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த சில மாற்றங்கள் தெரியும். இப்போ வந்து அவங்க படித்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அவங்களுக்கு என்ன மாற்றம் தெரியும்னா இந்த மாதிரி யாரோ பேசுகிற மாதிரி இருக்கும், யாருன்னா கூட பக்கத்துலேயே நம்ம கூட யாரோ உணர்வு தெரியும், சிம்டம்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது இல்லாமல் இன்னொன்று உண்மையாக நான் இப்போ ஏவல் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக எல்லாமே சேஞ்ச் ஆகும். உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகும், உங்களுடைய வாழ்க்கை சேஞ்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னெல்லாம் சம்பாரிச்சு வச்சீங்களோ அதெல்லாம் நஷ்ட ஈடாக இழந்துடுவீங்க. உங்களோட வாழ்க்கையை ஒரு சுனாமி வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பரட்டி போட்டு போயிடும்.
ம். ஓகே. இப்போ பொதுவாக இந்த மாதிரி குட்டி சாத்தான இல்லாட்டி ஏதாவது ஒரு சின்ன இந்த பொம்மைங்க, சூனிய பொம்மைங்கெல்லாம் வச்சுதான் ஏவி விடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏவறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சில பொம்மைங்களை வந்து தனியாக அதுக்குன்னு ஸ்பெஷலாகவே வந்து பண்ணி ஆணியெல்லாம் குத்துவாங்கன்றாங்களே, இது உண்மையா இல்லை உருட்டா?
இல்லை, உண்மைதான். என் மொபைலை காட்டினாலும் நான் காட்டுறேன், அது உண்மைதான். அதாவது பார்த்தீங்கன்னா முறம் எடுத்துப்பாங்க. முறன்றது வந்து அந்த சாவுக்கு இது யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இறந்தவங்களுக்கு போட்டு. அந்த முறத்தில் வந்து அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு வந்து பொம்மை பிடிச்சிருவாங்க. பொம்மை பிடிச்சிட்ட உடனே அதுக்கு வந்து உயிரோட்டம் கொடுப்பாங்க. உயிரோட்டம் கொடுத்துட்ட உடனே அது அவங்க தான் தீர்மானிப்பாங்க. அது ஏவலா, குட்டி சாத்தானா, ஜின்னா, இந்த மாதிரி விஷயத்தில் அவங்க தீர்மானிக்கும் போது மட்டும்தான் அது அந்த வேலையை போய் செய்யும். இவங்களுக்கு இந்த பிரச்சனையை பண்ணு, இதை செய் அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மாந்திரிகவாதிங்க யாருமே சரியில்லை. அது நானாக இருக்கட்டும், வேறு யாராக வேணாலும் இருக்கட்டும். என்னுடைய கருத்து என்ன, எல்லாருமே ஒரு தெளிவாக இருங்க, யாரையும் நம்பி ஏமாறாதீங்க அப்படின்ற ஒரு வழிபாதைகள் தான் கொண்டு போகிறாங்க. இன்றைக்கி வந்து ஒருத்தவங்க மை செய்கிறேன் அது செய்கிறேன்றாங்களே, தொண்ணூற்றி ரெண்டு மை இருக்குது, என்கிட்ட ஐம்பது மை இருக்குது. நான் ஒரு ஏற்கனவே ஒரு வீடியோ விட்டு அது நிறைய லைக் வியூஸ் பயங்கரமாக போயிருக்கு. அரகஜா புணுக்கு இது எங்கே தடவணும்னு தெரியலன்னு கமெண்ட் பண்ணுறாங்க, எப்படி செய்யணுன்ட்டு. நாட்டு ம அதாவது அரகஜா புணுக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வந்து ரேட் அதிகம்.
ம்.
நார்மல் நாட்டு மருந்துகளில் வந்து அவங்க எதுவுமே பண்ண முடியாது. நார்மலாக அது அரகஜா புணுக்கு இருந்தாலும் கொடுத்துருவாங்க. ஆனால் நாங்கள் செய்கிற அரகஜா புணுக்கு வந்து அது வேறு. எல்லாராலையும் அந்த அரகஜா புணுக்கு தர முடியாது. ஒன்று ஆயிடுச்சுங்களா? இன்னைக்கு மை செய்கிற விதிமுறைகளே நிறைய இருக்குது. இன்னைக்கு நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, என்ன பண்ணுவீங்க? சா கோயில் போகும்போது என்ன வாங்கிட்டு போவீங்க?
கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவேன், பூ, தேங்காய், பழம் இதெல்லாம் வாங்கிட்டு போவோம், கற்பூரம்.
கடவுள் கேட்கல, இருந்தாலும் நம்ம செய்கிறோம்.
ம்.
ஏன்னா அது உங்கள் மன திருப்திக்கோசம். அது மாதிரி இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு இந்த கல்யாணம் நடக்கணும், கணவன் மனைவி வசியமாகணும், இவங்க வேலை கரெக்டாக இருக்கணும்னு நினச்சோன்னா அதுக்கு ஒரு மை செய்வோம். அந்த மை எப்படின்னு செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இப்போ எங்கிட்ட சொல்லிட்டீங்களே, இப்போது நான் எடுத்தோடனே நீங்கள் நினச்ச மாதிரி காசு கொடுத்துட்டு வெத்தலை பாக்கு பூ ஈஸியாக வாங்கிடலாம், எல்லாருமே வாங்கிடலாம். ஆனால் வேதத்துலேயும் சரி மாந்திரிகத்துலேயும் சரி, நம்ம ஒரு விஷயம் கிள்ளி உயிரோட்டு இப்போ ஒரு செடி ஒரு அருகம்பில் எடுக்க போகிறேன் பூமியிலேருந்துன்னா அதுக்கு நூற்றி எட்டு ஸ்லோகம் சொல்லணும். அந்த நூற்றி எட்டு ஸ்லோகம் சொன்னது இல்லாமல் அதுக்குன்னு ஒரு பால், இப்படிலாம் வழிமுறை நிறைய இருக்குது ப்ராசஸ். இந்த பாலில் போடுறதுக்கு ஒரு மந்திரம் சொல்லணும், அந்த ஊரை வச்சு அது எத்தனை நாள் இருக்கணுமோ வெளில எடுக்கிறதுக்கு ஒரு மந்திரம் சொல்லணும். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தனித்தனி ஒரு மையம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் செய்ய முடியாது, யாராலுமே முடியாது, ரொம்ப நாள் ஆகும். ஏன்னா அதுக்கு வந்து உயிரோட்டம் கொடுக்கணும், பவர் கொடுக்கணும், சில பலிகள் கொடுப்பாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சீட்டிங்.
ஆக்சுவலாக மாந்திரீகமாக இருக்கட்டும் தாந்திரீகமாக இருக்கட்டும் இதெல்லாமே வந்து நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்திட்டு போகலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மாந்திரீகவாதிகள் எல்லாமே வந்து டுபாகூருங்களா இருக்காங்க.
கண்டிப்பாக
எல்லாமே தப்பான விஷயத்துக்கு தான் பயன்படுத்துறாங்க. எனக்கு ஒருத்தவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்களோட பெண்மணிக்கு வந்து நாற்பது வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகல. எல்லாரும் சொல்றது என்னன்னா, உன் பொண்ணு மேல வந்து மோகினி பிசாசு இருக்கு, உன் பொண்ணு மேல வந்து ஏவல் இருக்கு, இப்படி எல்லாம் சொல்லி அவங்களுக்கு இன்னமும் கல்யாணமும் ஆகல, பணம் இழந்ததுதாங்க அதிகம்.
அதுதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இன்னைக்கு மாந்திரிகவாதிகன்ட்டு நிறைய பேர் ஊருக்குள்ளே வந்து உருவாக்கி கொண்டு இருக்கிறாங்க. அது நமக்கு இல்லை. ஏங்க நம்ம ஒரு கடவுள்கிட்ட போகிறோம், அந்த கடவுள் எனக்கு இதை செய்ய அதை செய்ய எதுவுமே சொல்ல, கடவுள் கூட இருக்க எங்களுக்கு செய்யும் போதும் கடவுள் உங்களுக்கு செய்ய மாட்டாங்க. என்னோட கேள்வியும் அதுதான். சரிங்களா? யாரையுமே நீங்கள் தயவு செஞ்சு நம்பாதீங்க. உங்களுக்கு ஏவல் பில்லி சூனி இருக்கா, ஒரு கோயிலில் போய் உக்காருங்க, அவங்களோட ஆக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இல்லை ஃபஸ்ட்டு கொஞ்சம் உட்காந்து பேசுங்க, எதனால் பாதிக்கப்பட்டுக்கிறான். எடுத்தோடனே இப்போ உங்களுக்கு ஒரு குடும்ப சூழ்நிலை, ஒரு அஞ்சு மாதம் நல்லா இருக்கீங்க, ஒரு மூணு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக போகுது. நம்மளோட அன்றாட வாழ்க்கை ரியல் லைஃப்பில் ஏற்றத்தாழ்வும் கண்டிப்பாக இருக்கும்.
ஆமா,
அதுக்கு வந்துட்டு ஒருத்தன் சூனியம் வச்சுட்டா, நான் நல்லா பிஸ்னஸ் பண்ணியிருந்தேன், நல்லா அரிசி கடை வச்சுருந்தேன், இப்போ வியாபாரமே ஆகல, ஆப்போசிட்டில் கடையில் வியாபாரம் நல்லா ஆகுது, அப்போ அவன் போய் தர்காவில் என்ன பண்ணிட்டு வந்துட்டானா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவங்களா கிரியேட் பண்ணிக்கிறது. ஏன்னா மக்கள் தொகையும் அதிகமாகிடுச்சு. அதனால ஆன்மீகத்தில் வந்து பூந்தா நிறையா சம்பாதிக்கலாம், கொள்ளடிக்கலாம் அப்படின்ட்டு.
மக்களை ஏமாத்தலாம்.
கண்டிப்பாக இன்னைக்கு நான் ஒன்று கேட்குறேன், இப்போ நான் உங்களை அழியணுன்ட்டு நான் ஒரு மந்திரிகம் மாந்திரிகம் பண்ணுறேன், நீங்கள் தான் அழியாமல் இருப்பீங்கல்ல. உங்கள் எதிர்க்கே நான் சொல்லிட்டு போகிறேன், நாற்பத்தி எட்டு நாளில் நீங்கள் என்ன ஆகுறீங்க பாருன்ட்டு. நாற்பத்தி ஒன்பது ஒரு பத்து நாள் ஒரு பயம் இருக்கும். அந்த நெருக்கிற போது அவங்க சொன்னாங்களே மாந்திரிகத்தில் இருக்கிறாங்களே, நாற்பத்தி ஒன்பது நாள் நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா உயிரோடு இருந்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன நினைப்பீங்க?
நான் சிரிப்பேன் பார்த்துட்டு.
சரிங்களா? ஏன்னா அவங்க பிரச்சனையை யாராலையும் தீர்க்க முடியல. இப்போ கடவுள்கிட்ட இருக்கிறவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோய் நொடி ஆயிரம் பிரச்சனை ஆயிரம் கஷ்டத்தில் இருக்கிறவங்க தானே எங்ககிட்ட வரீங்க. ஆன்மீகத்தில் உட்காருங்கிறது பல பிரச்சனை. இப்போ நீங்கள் சொல்கிற ஆளுங்களை நான் சொல்கிறேன், இவங்க அவங்கன்னு சொல்லாமல் இப்போ நீங்கள் என்கிட்ட சொன்னீங்களா, பல லட்சங்களை ஏமாற்றிட்டு ட்ரெண்டிங்கில் இருக்கு, அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, அதையும் அவங்களால தீர்க்க முடியல. அப்பயும் அவங்களுக்கு கெட்ட பேர் வந்தது. கடவுள்கிட்ட இருக்கிறவங்களுக்கு எப்படி கெட்ட பேர் வரும்?
எனக்கு கரெக்டு.
உண்மைதானே?
கடவுள்கிட்ட அவங்க உண்மையா இருக்காங்களா இல்ல கடவுள் பேர் சொல்லி ஏமாத்துறாங்கன்னு தெரியலையே.
கடவுள்கிட்ட உண்மையா பொய்யா இருந்தாலும் கடவுள் நீ யாருன்றதை மக்களுக்கு காமிச்சிடுவாங்க. அந்த மாதிரி விஷயத்துல தெய்வத்தை வச்சு ஏங்க ஒரு வருஷம் சாப்பிடலாங்க, ரெண்டு வருஷம் கூட மிஞ்சி போனால் சாப்பிடலாம், மூணாவது வருஷம்லாம் ஆள் அடமே இல்லாமல் போயிடும்.
ஏங்க இப்போ மக்கள் நிறைய பிரச்சனையில இருக்காங்க, ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லை ஏதாவது ஒரு பயத்துல இருக்காங்க. மக்களோட பயத்தை வந்து இந்த மாதிரி மாந்திரீகவாதிகள் வந்து மூலதனமா பயன்படுத்தி உனக்கு அது இருக்கு, உனக்கு இது இருக்கு அப்படின்றாங்க.
கண்டிப்பா
இந்த ஏவல்னு நம்ம வரோம்னு வச்சுக்கோங்களேன்.
எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே என்னம்மா பண்ணிடுறாங்க, ஏன்னா ஒரு Black Magic பண்ணிடுறாங்க.
ம்
இப்படி சுற்றுறாங்க, விபூதி கொட்டுது, ஆனால் அது பிளாக் மேஜிக். லெமன் வந்து பறக்குது, எல்லாமே பிளாக் மேஜிக். அதெல்லாம் அப்போது அதாவது ரிஷி முனி தேவர்கள் அவங்க பண்ணது இதெல்லாம். அதெல்லாம் வந்து கண் எதிர்க்கே பார்த்தவங்க இருக்காங்க.
அந்த கண்கட்டி வித்தான்வாங்களே அந்த மாதிரியா?
ஆமாம், ஆனால் இப்போ இது எல்லாமே ரியலாக வந்து கண் கட்டி வித்ததா. அப்போ வேற. இப்போ யாருமே உண்மையாக நான் வந்து பேசுறதுனால நான் நல்லவன் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம்தான், நீ ஏமாறணும்னு விதி இருக்கா, போய் ஏமாந்துக்கோங்க.
இப்போ இந்த ஏவி விடுறாங்கல்ல, இந்த மாதிரி ஏவி விடுறது வந்து அந்த குறிப்பிட்ட காலம் முடிஞ்சு போச்சுன்னா யார் ஏவி விடுறாங்களோ அவங்ககிட்டயே திருப்பி வந்து நிற்கும் அப்படின்றாங்களே.
இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் உங்களுக்கு பண்ணுறேன், ஒருத்தவங்க யாருக்கோ பண்ணுறேன்னு வைங்களேன், குறிப்பிட்ட காலம் இருக்கும். இருந்தோடனே அதோட வேலையை முடிச்சுட்டு வந்து போயிடும், அவ்வளோதான்.
ம், அவங்கள தரமட்டமாக்கிட்டு இது போயிடும்.
அது ஆமாம், அது முடிச்சுட்டு தான் அந்த வேலையை முடிச்சுட்டு தான் வரும். இப்போ நம்ம சொல்லுவோம், ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் கணக்கு, இல்லை முப்பத்தி ஒரு நாள், பதினஞ்சு நாள், இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அதோட வேலையை முடிச்சுட்டு தான் நம்ம கைக்கு வரோம். முடிக்காமல் வராது. நாங்கள் சொல்லி கொடுப்போம், இந்த நாட்களில் இந்த வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னோடனே தான் முடிஞ்சாதான் அதுவே வரும், இல்லை அதுவே வராது.
ம், என்னென்ன மாதிரியான விஷயங்களை வச்சு இந்த ஏவலுக்கு பயன்படுத்துவீங்க?
என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இது அதாவது அந்த மரத்தில் வந்து பொம்மை பிடிப்போம், உருவத்தை பிடிச்சி திணிச்சு என்ன ஒரு உயிரோட்டம் கொடுப்போமோ அதை ஃபஸ்ட்டு கொடுத்து அதுக்கு ஒரு ஆக்ரோஷத்தை கொடுத்துருவோம். அந்த ஆக்ரோஷம் கொடுத்தோடனே அதை அந்த நார்மலாக லெமன், பூசணிக்காய், எலுமிச்சை பழம் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுப்போம். அப்புறம் அந்த நவதானியம், இந்த ஒம்பது வகை எண்ணெய்கள், இந்த மாதிரி கருங்காலி கட்டை, முள்ளுக்காய், ஊமத்தைக்காய், இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுட்டு செய்ய ஆரம்பிச்சுட்டு கடைசியாக வந்து அவங்களோட ஃபோட்டோ இருந்தால் அந்த பொம்மைக்குள்ள அந்த ஃபோட்டோவை சொருவோம். அப்படியும் அந்த ஃபோட்டோ இல்லைன்னா அவங்க பேரை எழுதி லெமன் எழுதி அந்த பொ அந்த மாவுக்குள்ளே புதைப்போம். இந்த ரெண்டு விஷயத்தில் எதனா ஒரு அப்படியும் இல்லைங்களா, அவங்க அதான் சொல்லுவோம் பாருங்கள், துணி, நகம், முடி, இந்த மாதிரி எதனா ஒரு விஷயம்தான் அவங்க அசால்ட்டாக மாட்டிப்பாங்க. அப்படி இருக்கும்போது பண்ணி விட்டோன்னா லாஸ்ட்டில் வந்து அவங்க பேரை சொல்லி கோழி அறுத்து விட்ருவாங்க.
கோழி அறுத்துருவீங்க.
ஆமாம், அதுக்கு ஒரு காவு கொடுப்போம். ஆக்ரோஷமாக போதில்ல ஃபஸ்ட்டு அது ஆக்ரோஷமாக வெளில வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா யாரை பிடிக்கலான்னு பார்ப்போம் கூட இருக்கவங்களே. இப்போ நான் பண்ணுறேன்னா இவங்களை பக்கத்தில் இருக்கிறவங்கள தாக்கலாமா இல்லை என்கிட்ட வரலாமா அப்படின்ற ஒரு இதில் வரும் எடுத்தோடனே. அதனால் ஃபஸ்ட்டு அது வரதுக்கு முன்னாடி அந்த காவை கொடுத்தோடனே நம்ம சொன்னோடனே, அதனால தான் அவங்களுடைய திங்ஸை போடுறோம். எதுவுமே கிடைக்காத பட்சத்தில் தான் அந்த லெமனில் பேர் எழுதி அந்த பொம்மைக்குள்ள வைக்கிறோம். புரியுதுங்களா? அந்த ஆவேசம். இப்போ சும்மா இருந்தவங்களை நான் ஒரு சண்டையோ திட்டிட்டேன்னா நீங்கள் என்ன சும்மா விட்டுருவீங்களா? அது மாதிரி தான் அந்த ஒரு விஷயமும். அதனால் அதை பண்ணிட்டோன்னே அமுச்சு விட்ருவோம்.
இந்த மாதிரி ஏவல் அப்படின்னாலே நம்ம பொதுவாக கேள்விப்படக்கூடியது வந்து சொத்தை அபகரிக்கிறதுக்கு, இந்த மாதிரி சொந்தங்களுக்குள்ள வந்து போட்டி பொறாமை, வன்மம்.
சொந்தங்கள், மண் மண் இடம் பிரச்சனை, கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வராங்க. நான் அன்றைக்கும் அதான் சொல்கிறேன், இன்றைக்கும் அதான் சொல்கிறேன். ஸ்டேஷனில் அவ்வளோ கேஸ் எழுதுவாங்களா எடுப்பாங்களா தெரியல. என்கிட்ட ஒரு நாளைக்கு பத்தஞ்சு கேஸ் ஆச்சு வரும். ரொம்ப கஷ்டமாலாம் இருக்கக்கூட. ஏங்க அவ்வளோ நம் நீங்களாம் வாழ்ந்து நம்மளாம் கெட்டிருப்போம். என்னோடய வயசும் கம்மி தான், ஆனால் எனக்கு மேலே வயசுக்கு வரவங்களாம் நிறைய விஷயங்களை கேட்கக்கூடியது. அந்தந்த குரங்கு இருக்கும் பார்த்தீங்களா, கண்ணு முடியணும், காதை கேட்காம வாய் மூடணும், அந்த மாதிரி தான் நான் இருக்கிற வரவங்க கிட்ட. ஏன்னா நிறைய விஷயங்கள் அனுபவங்கள் கற்றுக்கினேன். ஒன்றா ரெண்டான்றது ஒரு பயங்கரமாக இருக்கும்.
வயசு பிள்ளைகள் முதல் கொண்டு காலேஜ் பிள்ளைகள் முதல் கொண்டு ரொம்ப நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சின்ன சின்ன ஆசையால் சொல் பேச்சை கேட்டு யார் என்ன பண்ணுறது, எப்படி இந்த தப்பிக்கின்றது எப்படின்றதே தெரியாமல் சில மாந்திரிகங்கிட்ட வராங்க. ஆனால் எங்ககிட்ட வரவங்க சில பேர் நல்லவங்களா இருப்பாங்க. சில பேர் இப்போ நீங்கள் உங்கள் ஸ்டோரி சொன்னீங்கன்னா அதை நாங்கள் கேட்டுட்டு அதுக்கான விளக்கத்தையும் அதுக்கான தீர்வையும் தான் நாங்கள் தரணும். ஒருத்தர் பாதிக்கப்பட்டவர் இன்னொருத்தர் வந்து நீ அதுக்கு மேலே இன்னும் பாதிக்கப்பட செய்யலாமா?
ம் ஓகே, இப்போ ஒருத்தவங்க ஏவலால தாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா எதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம்?
அந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்க.
அவங்களுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் தெரியும்? எத்தனை நாள்ல தெரியும்?
அதாவது பார்த்தீங்கன்னா ஏவல் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு முப்பத்தி ஒரு நாள் இல்லை நாற்பத்தி எட்டு நாள் அவ்வளோதான். உங்களுக்கு ஸ்டார்டிங் பேசிக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை வரும். நீங்கள் போகிற வழியில் தடங்கள் எதனா ஒன்று ஆகும். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் சம்பாரிச்சு வச்சது சேர்த்து வச்சது ஏதாவது ஒரு கடன் பிரச்சனையில் இக்கட்டான சூழ்நிலையில் போய் வைக்க சொல்லணும். உங்களுக்கு இடம் இருக்கா, இடத்து மேலே தகராறு வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம் இதை நீங்க எப்படிங்க நிவர்த்தி பண்ணி கொடுப்பீங்க? இப்போ ஏவலால ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா எப்படி அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்து அவங்கள ஒரு நார்மல் மேனா எப்படி ஆக்குவீங்க?
கண்டிப்பாக அதாவது பழைய நாங்கள்கிட்ட ஃபோட்டோ உருவம்லாம் காமிச்சிருப்பாங்க. இப்படி இருந்தவங்க இப்படி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்கள் குணம் பண்ணி கொடுப்போம். அதாவது எங்களோட தெய்வ வழிபாட்டில் இஷ்ட தேவதைன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. எல்லாருமே சொல்லிக்க மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கடவுள் பிடிக்கும். அந்த கடவுளையும் முக்கியமான கடவுள்னு ஒன்று அதை வெளில சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதை கட்டி போட்டுருவாங்க, இது பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் வந்து அந்த தெய்வத்தை எங்கள் இஷ்ட தெய்வத்தை வச்சு
தெய்வத்தை எப்படிங்க கட்டி போட முடியும்?
கண்டிப்பாக ஃபஸ்ட்டு இதை நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஏன்னா நம்ம இஷ்ட தெய்வத்தை வச்சு வழிபட்டு செஞ்சு விட்டோம்னா அவங்களுக்கு போயிட்டு நம்ம என்ன பண்ணமோ அதே ஆப்போசிட்டாக அந்த துணி கிணி எதுவுமே இல்லாமல் செய்முறையை செஞ்சு ரிட்டன் ஏற்றி இறக்கி அவங்க அந்த திங்ஸ் என்னென்னலாம் வாங்கி யூஸ் பண்ணமோ அதை அவங்க ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு வாங்கி சுடுகாட்டில் எரித்து புதைச்சிடுவோம். இல்லைன்னா ஆற்றுல விட்டுருவோம். பீச்சில் அந்த மாதிரி விஷயத்தில் அந்த அஸ்தி மாதிரி வருது பார்த்தீங்களா, மொத்தமாக போட்டுருவோம். தெய்வத்தை ஏன் கட்ட முடியாதுன்னா கண்டிப்பாக கட்டலாம்.
ஏங்க, கடவுள் தான் நம்மளை படைச்சவர். அப்படி இருக்கும்போது அவருக்கு மீறின சக்தி எதுவுமே இல்லை. இப்ப தெய்வத்தை கட்ட முடியும் அப்படின்னா அப்ப தெய்வம் எதுக்கு?
கண்டிப்பாக. அதாவது பார்த்தீங்கன்னா தெய்வத்துக்கே வந்து ராகு காலம் யமகண்டம்லாம் இருக்குன்னு நம்ம நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை.
நம்மளுக்கு இருக்குல்ல ராகு காலம் யமகண்டம்னு.
அது மனுஷனா ஏற்படுத்திக்கிட்டதுங்க.
அந்த மாதிரி தெய்வமே ஒரு நாள் வெளில வராத கிரகணம்னு ஒன்று இருக்குது. உண்மையா? அப்போ அதை மட்டும் நம்புறீங்களே, தெய்வத்துக்கும் கட்டு இருக்கு.
இப்ப தெய்வத்தை கட்டு போட்டு என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்கன்னா தெய்வத்தை போய் நேரடியாக கட்டு போட முடியாது. ஏன்னா தெய்வம் ஒருத்தர் மேலே மட்டும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தெய்வம் ஒருத்தர் மேலே மட்டும் இல்லை. இப்போ நான் உங்களுக்கு என்ன ஒன்று செய்கிறேன்னா அந்த தெய்வம் வந்து முன்னாடி நிற்கும்.
ம்
என்னை தாண்டி தான் நீ என் குடும்பத்தை தொட முடியும் அப்படின்ட்டு. அதுதான் காவல் தெய்வம். அப்போ அந்த பூஜை செய்யும்போது அந்த பூசாரி என்ன பண்ணுவார், நான் பண்ணும்போது அந்த அக்னியிலையும் சரி வேறு எந்த ஒரு விஷயத்துலாலும் சரி அந்த தெய்வம் எனக்கு நம்ம கண்ணுக்கு தென்படும். இந்த தெய்வம் உன் வீட்டை காக்குது, முதல்ல அப்போ இந்த தெய்வத்தை கட்டுவோம், அந்த தெய்வத்தை கட்டினாதான் நம்ம அம்புற ஏவல் உள்ளே போவோன்ட்டு ஃபஸ்ட்டு அந்த தெய்வத்தை கட்டுவாங்க. அந்த தெய்வத்தை எப்படி ஈஸியாக கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களை வச்சு தான். இப்போ உங்கள் மேலே ஒரு கடவுள் இருக்காருன்னா அந்த பேர் எனக்கு ஈஸியாக தெரிஞ்சு போச்சு, அதனால் ஃபஸ்ட்டு உங்களை கட்டுவாங்க. உங்களை கட்டும்போது அந்த தெய்வத்தை பேர் சொல்லி கட்டுவாங்க, அதாவது அடங்குவாங்க. இப்போது என்னதான் வந்து ஒரு சின்ன சிம்பிளாக ஒரு ஸ்டோரி சொல்கிறேன், இதை புரிஞ்சிங்கனாலே அதுக்காக தான் விடை ஆன்சரு. இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், இருச்சி அம்மன்ட்டு ஒருத்தவங்க மேலே பிடிச்சிருக்கு. இருச்சி அம்மன்னா காட்டேரி அம்மன். அந்த அம்மனை வந்து நானும் அந்த தெய்வத்தை தான் வழிபடுறோம், அந்த தெய்வத்தை கூட தான் இருக்கோம். அந்த தெய்வம் வழிபடும் போது என்ன ஆயிடுச்சு, அந்த பொண்ணு மேலே பிடிச்சிருந்தது. என்னை கூப்பிட்டாங்க. நிறைய பேர்லாம் அந்த இடத்துக்கு போக மாட்டுறாங்க, பயந்தாங்க, பயப்படுவாங்க, அந்த சாமினாலே பயப்படுவாங்க போங்க.
நம்ம பயப்படுவாங்க.
நான் முன்னாடி என்ன சொன்னேன், நீங்கள் போங்க, நான் இருக்கிறதுலே இதான் ஈஸியான வேலை. ஏன் அந்த இப்படி ஈஸியானது நான் சொன்னேன்னா, அந்த தெய்வத்து கூட நான் இருக்கிறேன், வழிபடுறேன், தொட்டு ஆராதனை எல்லாமே செய்கிறேன், நீங்கள் போங்க நான் முடிச்சு கொடுத்துறேன்ட்டு நான் போனேன். அந்த தாய்கிட்ட நான் எப்படி பேசணும் அதே மாதிரி தான் அந்த பெண்ணுக்கிட்டையும் பேசினேன். அப்படி பேசும்போது எந்த மந்திரமும் சொல்ல, எந்த தந்திரமும் சொல்ல. ஏன்னா ஒரு தாய் பிள்ளைக்கு என்ன ஒரு ரிலேஷனு தாய் பிள்ளைக்கு மட்டும்தான் தெரியும், சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதனால் நான் கூப்பிட்ட உடனே அவங்க வந்துட்டாங்க. புரியுதுங்களா? அதுக்கு வந்து நம்மளுக்கு அடிமையாக கட்டுப்பட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, நீங்க அதை வழிபாடு செய்யறதுனால ஒரு பெத்த தாய் மாதிரி நீங்க கூப்பிட்டோம்னா வந்திருக்காங்க.
தான் பிள்ளை கூப்பிட்டன்ற ஒரு காரணத்துக்கோசம் வந்தான்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Taste Daily. Taste the Daily.